ஹாய், இன்னைக்கு நம்ம வந்து Christmas vlog தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எங்கெல்லாம் போனோம், எப்படிலாம் இருந்தோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் அண்டு Christmas செலிப்ரேஷன் எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முந்தின நைட்லேருந்து இந்த வீடியோ நான் லோட் பண்ணியிருக்கேங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் எண்டு வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது Christmas க்கு முன்னாடி நைட் எடுத்த வீடியோ. என்னுடைய ட்ரெஸ் வந்து ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ ப்ளைனாக தான் எங்களுக்கு பிடிக்கும். அதனால் ப்ளைனாக வாங்கி அதுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக நாங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டுக்கிட்டோங்க. அவ்வளோதான். அதுக்கு முந்தின நைட்டு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் கிட்ட, அதாவது என் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் மெஹந்திலாம் விட்டாச்சு. எனக்கு மெஹந்தி விடணும், ஆனால் என்ன பண்ணேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோடனே எங்கள் ஹஸ்பண்ட் நானே விடுறேன் வான்னு சொல்லிட்டு வாங்கி விட்டுட்ருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு. ஸோ எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னம்மா வரைஞ்சிருக்காங்கப்பா?
ரோஸ்.
ரோஸா?
ரோஸ் மாதிரி தான் இருக்கா?
ம், ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம்.
அவர் கொரோனா மாதிரி ரோஸ்.
இன்னொரு கொரோனா வந்துடுங்கப்பா.
இதில் ஸ்டார் வரைஞ்சிடலாம். எல்லாம் பூந்தொட்டி போட்டுருமா?
கொரோனா.
அது எப்படிங்க பூந்தொட்டியில் ரோஸ் பூ மட்டும் தான் நிற்குமா? செடி தானே இருக்கும். அநியாயம் பண்ணுறீங்க. ஆனால்
சரி, அப்போ அப்படியே டிசைன்.
ஒரு மருதாணி டிசைன் போடுன்னா என்னமோ பண்ணிவிட்டு
இங்க பாருங்க, கொரோனா கிருணான்னு வரைகிறாரு.
போட்டுடுறதே பெருசு, இதுல எதுக்கு பண்றீங்க?
ஸ்டார் வேறு போடுறாரு பாப்பா.
ம், வேறு
ம்,
அப்ப நான் விரல்ல வரைகிறேன்.
இங்க ஒரு ரங்காலி கோர்த்து ஒன்று போட்டு
அப்ப இந்த நான்
இருமா இருமா ரங்காலினா
கம்முன்னு இருமா, ரங்கோலி கோலமா வருது. என்னத்தம்மா பண்ணுறாங்கப்பா?
ஓ,
பூத்தொட்டியா கொரோனாவா ஸ்டாரா
அங்க இன்னொரு ஸ்டார் ஒன்று போட்டு விடுங்க.
ம்,
அப்புறம் பூவா.
அந்த கையில் மிச்சம், இந்த கையில் எடுத்து பூசு.
அம்மா, அவளை பாரும்மா எப்படி எடுக்கிறான்னு. இதாங்க, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒரு டிசைன் போட்டு விடுங்க.
எஸ் மாதிரி அப்பா கோடு போடுறாரு.
பாம்புல அது பூரா பாத்ரூமில் பார்த்தால அப்பா அந்த பாம்பு வரைகிறாரு என் கையில்.
அது ஏதோ ஒரு கையில்
அதுவும் அம்மாவு மாதிரி ஒளி குச்சியாகவே வரைஞ்சின்னு இருக்காரு.
இதோ போட்டிருக்க பாருங்க, அந்த டிசைன் முக்கோண மாதிரி போட்டிருக்கேன். அப்பா அது மாதிரி போட்டேன்.
எல்லாமே அப்படி போட்டுருமா?
வேற டிசைன் ஏதாவது போடுங்க.
வேறு டிசைன் நல்லா இருக்காது, இதுதான்.
அப்ப நான் விரல்ல,
அப்பா புளி வச்சு இழுத்து விடுற மாதிரி போடுங்கப்பா.
நோருமா நோருமா,
சரில
அப்பா நான் இந்த விரல்ல நான் வச்சு விடுவேன்.
வேண்டாம் வேண்டாம் விடு.
அமைதியாக இருக்கணும்.
அப்பா பாசமாக வைக்கிறாங்களாம் இரு.
இன்னும் கொஞ்சம்
ஏதோ ஊருக்கு போகுது இது. இப்போ நம்ம ஃப்ளைட் பார்த்தோம்ல மேப்பில், லண்டனுக்கு போகிறது அந்த மாதிரி போகுது இப்போ அது.
நான் இது மட்டும் போடுவேன். இது போடாத, நான் போட்டுருவேன்.
கையெடுறியா?
நீ இந்த கையில் போடு இரு.
அம்மாவுக்கு அந்த கையில் நீ போட்டுவிடு. புழு, கீரி புழு, மண்புழு.
ம்,
ஐயோ
ஐயோ, பெரிய முட்டை போட்டார்ல,
சரி அசிங்கமாக்கிட்டாரு போமா.
கூசுதுங்க எனக்கு.
ஆ
அங்க எங்க கட்டை விரலுக்கு
நான்
இரு இரு, இது ஜாயிண்ட் ஆகலையே.
காணும்.
இது
எல்லாம் கனெக்ட் பண்ணிடணும், அப்போ தான் டவர் கிடைக்கும், ரோஸ் பூ வளரும்.
டவர் கிடைக்கும், டவர் கிடைக்கும். ஆ
நீ இந்த கையில் நான் வச்சுடு. அப்பா நீ வீடியோ எடு.
ஆ, நீங்கள் வீடியோ எடுப்பீங்களா?
நான் சூப்பராக வரைவேன், இப்போ வரைகிறதெல்லாம் மறந்து போச்சு.
இந்தாங்க இந்தாங்க.
அடுத்து ரியா வரைகிறாளா?
இது வரவே மாட்டேங்குது.
பிதிக்கி விடு. அது ரியா அளவுக்கு தான் மெல்லிசா போடுறா.
அழகாக வரைகிறா பாருங்க. செல்லக்குட்டி நம்ம.
அம்மா கையில தையல் போட்டுக்கிறாங்க போல.
ஏ என்னடி எப்படி சொல்கிற?
பெருசாக வெட்டி தையல் போட்டாச்சு.
ஐயோ ஐயோ, நல்ல நாளாக என்னென்ன சொல்கிறானுங்களம்மா.
இல்லைம்மா தப்பு தானம்மா இருக்கு. அப்ப சொன்னுங்கப்பா நீங்களே.
பூரா மாதிரி இருக்குது.
ம்.
என் பிள்ளை எவ்வளோ அழகாக நேச்சுரலாக ரசித்து போடுறேன், இதை கிண்டல் பண்ணுறீங்க அப்பாவும் பொண்ணும். மாடர்ன் நம்ம ஒரு கையில் அமுக்க தெம்பு இல்லை.
இதை அழிச்சு விட்ற போகிறா.
ஐயோ
அப்பா அது கோலத்தை அழிச்சு விட்ரு. அப்பாவோட ஹார்ட் ஃப்ளவர் அழிச்சு விட்டு
ஏய்
ஆமாம், இரு இரு, அதில் ஒரு ஹார்ட்டு போடுவோம்.
இங்க போடு. அப்ப இங்க போடுங்க.
ஹார்ட் இதில் இங்கேயா?
ஹார்ட்
எல்லாம் பச்சை நரம்பா தெரியுது.
ஆட்டு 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 ஆட்டு.
என்னங்க ஹார்ட் வரையினா ஈ வரைகிறீங்க?
அப்படியா? இதுதான் ஹார்ட்டு.
அப்பா கரெக்டாக தான்
தாப்பா
இருமா, அப்பா போடுறாரா?
வர்றாரு.
இருமா இருமா, சல்லுன்னு இங்கே ஒரு கோடை போடுவோம்.
இருங்க,
இங்கே பூந்து இங்கே வந்துடும்.
இங்க வரோம்.
நுழைஞ்சி இங்கேருந்து இங்கே வந்துருமா?
அம்புக்குறிய போடணும்.
அம்புக்குறியை போடணும்.
கீழே கொஞ்சம் காலை வரைஞ்சி விடணும்.
இது ஆமாம், நீட்டி விட்ருவோம்.
கீழே கால் வரைஞ்சிடணும்ல.
கால்
ஏங்க ராக்கெட் அங்கே விட்றீங்க?
எங்க அம்மா காட்டில் அம்புக்குறி விட்டாச்சு.
வரைஞ்சாச்சு.
ஐயோ ஐயோ,
தாப்பா.
கொசு கொசு கடிக்கு.
நல்லா உட்காந்து அஜிச்சு அச்சிச்சி. அதே மாதிரி இப்படிதான் ஒரு கொசு கடிச்சிச்சு. அப்படிதானப்பா? என்ன கடிச்சிச்சு.
மணி வேறு ஆயிட்டு, சீக்கிரம் சீக்கிரம் விடுங்க, தூங்கலாம்.
10 ஆயிடுச்சு.
எனக்கு இன்னைக்கு தூக்கம் வராது.
லைட் ஆன் பண்ணிக்கிட்டாச்சு.
எங்க
தூருக்கு பாரு, இந்த சைடு கீழே குண்டு பல்பு.
இதுவா?
மயில் வரையும். மயில் வரையுமா இல்லை பூ வரைஞ்சி விட்ருவா?
பூ மட்டும் அலங்காவே வராதுப்பா. ஒரு சைஸ் அதிகமாகும், ஒரு சைஸ் கம்மியாயிடும்.
ஆமாம்,
அது எப்படிதான் சில பேர் அழகா ஒரே சைஸ்ல போடுவாங்க.
உனக்கு பூ போட தெரியாதா ரிஷா?
நினச்சேன். எங்கெங்கே போகுது? ஸ்டார் தான் இது. வேறு என்ன போடலாம்?
அப்பா ஏதோ 3 ஸ்டாரு கொரோனா வஞ்சி விட்டுருப்பா.
கொரோனாவா? கொரோனா.
என்னங்க இது?
தெரில.
நிலா வாழை
வாழைப்பழம் வாங்கி விட்டுருப்பா.
வாழை பழமா? என்னதுங்க அது?
ஏதோ தெரில, சும்மா ரவுண்ட் ரவுண்டாக போட்டு விட்றேன். இங்கே ஒரு கோடு. அமீபா.
அம்மி பாபா சயின்ஸ் நடத்துறீங்க, சயின்ஸ் லெசன் நடத்துறீங்க இங்க.
இங்கே ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி, இதில் ஒரு புள்ளி, இதில் ஒரு புள்ளி, இதில் ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி.
ஆனா அநியாயம் பண்றீங்க, கை கிடைச்சிது.
உனக்கு அறிவே இல்லைப்பா. இது கூட
அப்பா புள்ளி புள்ளியா வைக்கிறார்ல, அதான் சைட்டோபிளாசம்.
சைட்டோபிளாசமா? என்னடி எல்லாம் அறிவியல் பாடம் நடத்திட்டு இருக்கீங்க.
அது அப்பா உள்ள புள்ளி புள்ளியா வைக்கிறார்ல இன்னொன்னு, அது பூ இருக்குல்ல, அதான் உட்கரு.
ம் உட்காருவா.
உட்கரு.
இவ உட்காந்து சயின்ஸ் லெசன் நடத்திட்டு இருக்காங்க,
நீ இங்கே வா, இங்கே கனெக்ட் ஆயிரு.
படிப்புல மூழ்கிட்டு இருக்கா. ம்
அப்புறம் அங்கே நீ இங்கே
அப்பா நீங்க அங்க ஒண்ணு முட்டை முட்டையா வரைஞ்சி விட்டுருக்கீங்களா?
இரு, உங்க அப்பா நெட்வொர்க் கனெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு உட்காந்து.
கனெக்ட் ஆயிரு.
அப்பா நீங்க அங்க முட்டை முட்டையா ஒண்ணு வரைஞ்சி விட்டுருக்கீங்களா, அதான் கோல்கை உறுப்பு.
ம் ம் ம்
அந்த மாதிரிதான் இருக்கு கோல்கை உறுப்பு. அம்மா காது.
உங்க மிஸ்ஸா சொன்னாங்க.
ஆம்.
பளிச்சு.
எங்க போறோம்?
இன்னைக்கு நாங்க கிராண்ட் மாலுக்கு போறோம்.
அப்படியா? ரியா பாப்பா
போயிட்டு படம் பார்த்துட்டு வந்துடுறோம்.
படம் பார்க்க போறோம். படம்லாம் கிடையாது, கட்டு படம் தான். சைனா எங்க போறோம்டா?
கிராண்ட்மாவுக்கு படம் பார்க்க.
அப்படியா?
எஸ்.
ம் எஸ். பார் மம்மியா.
Style dress.
ம் என்னங்க?
அப்புறம் எல்லாமே முடிச்சுட்டு வீட்டில் லன்ச்சு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுட்டு அவுட்டிங் கிளம்பியாச்சுங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் இருக்க கிராண்ட் மால் தான். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வேளச்சேரிக்கும் வந்தாச்சு. வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் எண்ட் வரைக்கும் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக போகுங்க.
எவ்வளோ ஸ்லோப்பிங்ல இருக்கு. அம்மா உட்காரு. ஐயோ ஏன் கத்துற? என்னங்க எல்லாரும் கத்துறாங்க?
ஓஹோ.
Risha Riya வந்தாச்சா? போமா?
அது மங்கி சாலையில வேற ஸ்மால்.
ஆ வேற மாலா? இல்ல இதுதான்டா அது. போவோம் போய் பார்ப்போம் எந்த மாலுன்னு.
மங்கி இருந்துச்சுன்னா.
ரியா ஒண்ணு நில்லு.
வீடியோ ஓடிட்டாரு.
Sky jumper trampoline park. என்னென்ன கேம் இருக்கு? sky jumper trampoline பார்க்ல வந்து என்னங்க
ஒரு ஆளு.
நின்னு அங்கே வீடியோ எடுக்க நான் ஓடு.
அப்புறம் நாங்கள் உள்ளே வந்துட்டு எல்லாமே விசாரித்தோங்க. விசாரிச்சுட்டு டிக்கெட் கவுண்டரில் விசாரித்த உடனே சொன்னாங்க எவ்வளோ எவ்வளோ பேமெண்ட் அமௌண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் வந்தேன்னா நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணுமா சிஸ்டத்தில். ஏன்னு கேட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு எந்த ஒரு நாங்கள் வந்து இது கொடுக்க முடியாது, அஷ்யூர்டு கொடுக்க முடியாது. நீங்கள் வந்து உங்கள் பேரண்ட் ஆனவங்க சிக்னேச்சர் பண்ணி ஒரு லெட்ரு மாதிரி அங்கே சிஸ்டத்தில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதை ஃபில் பண்ணி அந்த ஃபார்மை கொடுத்தா மட்டும்தான் இந்த கேமில் அலோட் பண்ணுவோம் அப்படின்னாங்க. சரின்னு ஓகேன்னா அவங்க அப்பா எல்லாமே ஃபில் பண்ணி அக்செப்ட் பண்ணிவிட்டு போய் டிக்கெட்டும் எடுத்துட்டாங்க. பாருங்கள், சிஸ்டத்தில் நின்று எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து டிக்கெட்டும் எடுத்துகிட்டு உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிடலாம். ஒரே பிள்ளைங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது இந்த இடத்துல வந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா குழந்தைங்களோட ஆசை தாங்க நம்மளுடைய ஆசை. எவ்வளவோ கஷ்டம் இருக்குது, எவ்வளவோ நம்மளுக்கு வேதனை இருந்தாலுமே, ஆனால் நம்ம அந்த இடத்துல குழந்தைங்க கிட்ட நம்ம கஷ்டத்தை காமிக்கக்கூடாது. ஏன்னா குழந்தைங்க கஷ்டம் தெரியாமல் வளர்க்கக்கூடாது. ஆனால் இருந்தாலும் சொல்லி கொடுத்து தான் வளர்க்குறோம்.
நீ போட்டு உள்ள போய் வீடியோ இருந்துச்சா? ஃபோன்லாம் அங்கே வச்சுட்டு தான் போகணும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க பே பண்ண உடனே நம்மளுக்கு ஸ்டிக்கர் கையில் ஃபிட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு 2 சாக்ஸ் கொடுக்குறாங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாக்ஸ், அதாவது ஒரு செட்டு. அதை போட்டுட்டு தான் உள்ளே கேம் விளையாட போகணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த சிஸ்டத்தில் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துறாங்க, சேஃப்டி கைட்லைன்ஸுன்ட்டு. இதையும் நோட் பண்ணிவிட்டு எல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. ஸோ எல்லாம் நோட் பண்ணி பார்த்துட்டு உள்ளே போகிறாங்க. வாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குது, என்னென்ன கேம் ப்ளே பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் உள்ளே போயாச்சு. ஃபஸ்ட்டு கேமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ரோல் ஆகிட்டே இருக்குது அந்த ஸ்டிக்கு. இதோட நேம் என்னன்றது எனக்கு கிளியராக தெரியல. இது வந்து நம்ம குழந்தைங்க, அதாவது அந்த ஸ்டிக் வரும்போது ஜம்ப் பண்ணணும். ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், சம்டைம்ஸ் சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதனால் வந்து நான் சொல்கிறேன், அது எப்படின்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது ரொட்டேட் ஆகிட்டே வரும், நம்ம ஜம்ப் பண்ணுறது தான். அதில் வந்து குழந்தைங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தனால ரியா பாப்பா தனியாக ஒதுங்கி வந்துட்டு இங்கே ஃப்ரண்ட்லேயே ஜம்ப் பண்ணிகிட்ருக்காங்க. ஜம்பிங்னாலே குழந்தைங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் தான். நானும் நிறைய இடத்துல மால்லலாம் கூப்பிட்டு போயிருக்கேங்க. அதாவது திருவிழா டைம்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஜம்பிங்லாம். நம்ம ஊர்லேயும் சரி, இந்த சைடு நம்ம நேட்டிவ்லேயும் சரி, எல்லா இடத்துலையும் ஜம்பிங் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லை, இது சூப்பராக இருந்தது. குழந்தைங்களுக்கு வெளியே வரவே மனசே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஜம்பிங்கில் நிறைய பாக்ஸ் போட்டிருந்தாங்க. அதுலேயும் ஜம்பிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் கீழே இருந்து வீடியோ எடுத்து எனக்கு சரியாக தெரியலன்ட்டு மேலே வந்தேங்க. இந்த மாதிரி பால்கனி மாதிரி போட்டிருக்காங்க, அழகாக இருக்குது. அங்கேயும் குழந்தைங்க நின்று டான்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணணுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு எல்லாருமே வரலாங்க.
அவ்வளோ சூப்பராக நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நாங்கள் ஆஃப் அன் ஹவர் தான் எடுக்கலான்னு பார்த்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஆஃப் அன் ஹவரில் உங்களுக்கு டைம் பத்தாது, இன்னும் குழந்தைங்க வேணும்னுவாங்க, அப்புறம் நீங்கள் 1 ஹவர் மாற்ற முடியாது. ஸோ ஃபஸ்ட்லேயே நீங்கள் 1 ஹவர் எடுத்துக்கோங்க, குழந்தைங்க வெளியே வரணும்லாம் மைண்ட் செட்டே இருக்காது, இன்னும் விளையாடணுன்னு தான் தோணுன்னாங்க. அதே மாதிரி நாங்களும் நினச்சோம். ஆனால் 10 மினிட்ஸில் பாப்பாலாம் வெளியே வந்துடுவான்னு பார்த்தோன்னா 1 ஹவர் முடிஞ்சும் அவங்களுக்கு வர இன்ட்ரெஸ்டிங்கே இல்லை. அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தது. எங்கள் ஹஸ்பண்ட் போகவே மாட்டேன்னாங்க உள்ளே, நீ போ நீ போன்னாங்க. நான் போனால் பாப்பாவை சமாளிக்க முடியாது, நீங்கள் போங்கன்னு நான் அவங்கள அனுப்பிவிட்டேன். ஆனால் அதே மாதிரி அவரும் செம்மையாக என்ஜாய் பண்ணி குழந்தைங்களோட விளையாடிக்கிட்டு சேஃபாகவும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு தனி சந்தோஷந்தாங்க. குழந்தைங்களோட நம்ம எவ்வளோ ஓடி ஓடி உழைச்சாலுமே குழந்தைங்களுக்காக ஒரு நாள் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட அந்த சந்தோஷத்தோடு இணைந்து நம்ம சந்தோஷமாக வாழ்கிறது அது ஒரு பெரிய ஆனந்தம்தான். அந்த ஆனந்தத்தை என் பிள்ளைங்களுக்கு காட் கொடுத்துருக்காரு. Thank to God தான் சொல்லணும். ஸோ இன்பமாக இருந்தது இந்த ஹாப்பி கிறிஸ்மஸ்ன்னு ஹாப்பியாக போச்சுங்க. போன வருஷம்லாம் ரொம்ப எங்கள் ஹஸ்பண்டுக்கு காலில் அடிபட்டிருந்தனால ரொம்ப சேடாக தான் இருந்தது. பரவாயில்ல, இந்த வருடம் தேவன் வந்து நல்லபடியாக எல்லாத்தையும் நடத்தி கொடுத்துட்ருக்காரு. தேவனுக்கு தான் நன்றி சொல்லணும். வாங்க அடுத்தது என்னன்னு பார்ப்போம். நிறைய அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பால் அந்த மாதிரி ஜம்பிங் பண்ணுறது, ஜம்பிங்லேயே பால் எடுத்து நம்ம ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அப்படியே அதை அடிக்கிறது, அதையும் விளையாடிட்டு இருந்தாங்க பாருங்கள். ஒரே ஹாப்பியாக தான் இருந்தது சின்னத்துக்கு. ஒரு சந்தோஷம் தாங்க முடியல. வந்து நைட்டு ரொம்ப டயர்டாகி படுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சைடு வந்து ஃபுட்பால், அதாவது வாலிபால் சொல்லுவோம்ல, அது அங்கேயும் ஜம்ப் பண்ணி அப்படியே நம்ம அதில் போடுற மாதிரி அவங்க அப்பாவும் கரெக்டாக போட்டாங்க, ரிஷாவும் கரெக்டாக போட்டாங்க பாருங்கள். அப்புறம் அங்கேருந்து அப்படியே கடந்து இந்த ஸ்டெப்ஸ் வழியாக ஏறி வராங்க. இங்கே தாங்க இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். ஸ்பைடர் கேம் சொல்லுவாங்க அது. அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஸ்டிக்கு ரோப்பில் கட்டியிருப்பாங்க, கீழே வந்து நெட் நெட்டாக இருக்கும், அங்கேருந்து விட்டுருவாங்க, கீழே வந்து ஜம்ப் பண்ணி விழுவாங்க. அதுதான். ஆனால் வந்து சேஃபாக இருக்கணும், பயப்படாமல், அப்படிப்பட்டவங்கள தான் விடுவேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த கேமுக்கு ஆசைப்பட்டு தான் மெயினாக என் ரிஷாவையும் ரியாவையும் கூப்பிட்டு வந்தேன். கண்டிப்பாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாளுங்கன்னு. கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியலை, ரொம்ப ஏமாந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலுமே கொஞ்சம் குழந்தைங்க அந்த ஒரு ஃபீல் மட்டும்தான் பண்ணாங்களே தவிர மற்றபடி எந்த ஒரு ஃபீலிங்கும் இல்லை. செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணிவிட்டு விளையாடிட்டுருக்காங்க. ரியா பாப்பாவுக்கு எங்கே போனாலும் ஒரு ஃப்ரெண்டு ஆன்ட்டிஸ் கிடச்சிருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா போனோடனே ஒரு ஆன்ட்டி கிடச்சிட்ருக்காங்க. ரியா ஜம்ப் பண்ணுறத பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அவ கூடயும் வந்து ஜம்ப் பண்ணிக்கிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிஷாவும் அதே மாதிரி ஹாப்பியாக தனியாக ஜம்ப் பண்ணிக்கிட்டு அப்படியே இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாரும் விழுந்து விழுந்து எழுந்திருக்கிறது தான் ஒரு இதில் கேம்லேயே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இந்த ஸ்டெப்ஸில் வந்து மறுபடியும் இங்கேருந்து அப்படியே ஜம்ப் பண்ணுறது ஒரு கேமுங்க. அதாவது நேராக ஜம்ப் பண்ணுற மாதிரி இல்லை, ஸ்லீப்பிங்கில், அதுவும் பேக்கில் படுத்து தான் நம்ம ஜம்ப் பண்ணணும் அப்படின்னாங்க. அப்படியே கையெல்லாம் ஃபோல்டு பண்ணி வச்சுட்டு நேராக அப்படியே ஸ்லீப்பிங் ஸ்டாண்டில் படுக்க வேண்டியது தான். அங்கே பாருங்கள் அவங்க பண்ணுறத. இந்த மாதிரி படுத்து செம்ம சூப்பராக இருந்தது. அவங்க அப்பாவே ஒரு நேரம் பொறி தட்டிட்டு அப்படின்னாங்க. பாப்பாவையும் அதுக்கு அடுத்தது தூக்கி ஜம்பிங்கில் போட்டாச்சு. இதுவும் ஒரு ஜாலியாக இருந்தது அப்படின்னாங்க ஜம்ப் பண்ணிட்டு வந்துட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரியா பாப்பாவை போடுவாங்க பாருங்கள். அந்த பாலில் ஏர் பிடிச்சிருக்கிறனால ஃபுல்லாக நம்ம பேலன்ஸ் பண்ணவே முடியாது. அப்புறம் அங்கேருந்து ஜம்ப் பண்ணி அப்படியே பாப்பாவும் அவங்க அப்பாவும் நகர்ந்துட்டாங்க அந்த இடத்த விட்டு. கடைசியில் கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தம்பி நிற்கிறாப்புல. அதாவது ஜம்ப் பண்ணுறவங்கள தூக்கி கையில் பிடிக்கிறாங்க. அது சின்ன குழந்தைங்களெல்லாம் தூக்கிடுறாங்க, பெரியவங்கள மட்டும் ஜம்ப் பண்ணி அப்படியே கொஞ்ச நேரம் ப்ளே பண்ணி விடுறாங்க. அது கொஞ்சம் அவங்க வந்து ஹாப்பியாக நம்ம என்ஜாய் பண்ணாலும், ஆனால் அங்கே வேலை செய்கிறவங்க ரொம்ப கஷ்டம்தாங்க. ஏன்னா அவ்வளோ வெயிட்டியாக அவங்கள ஜம்ப் பண்ண வைக்கிறது, தூக்குறதெல்லாம் ரொம்ப ஷோல்டர் பெயினே வந்துடும். எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இருந்தாலும் என்ன செய்கிறது, கஷ்டத்துக்காக அவங்க வேலை பார்க்குறாங்க, நம்ம சந்தோஷத்துக்காக இங்கே விளையாட வந்திருக்கோம். இதுதாங்க நியதி. இருந்தாலும் பார்க்கும்போதே எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. இவங்க அப்பாட்டையும் சொல்லிகிட்டு இருந்தேன், கஷ்டமாக இருக்குல்லங்க அவங்க அந்த தம்பி அப்படி தூக்குறது அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்கள், ஒரு குழந்தைய உட்கார வச்சு ஜம்ப் பண்ணி, அதாவது குழந்தை இல்லைங்க, அவங்க பெரியவங்க. இங்கேருந்து பார்க்க எனக்கு குழந்த மாதிரியே தெரிஞ்சுது. சரின்னு சொல்லிட்டு இவங்க அப்பாவும் பாப்பாவும் அந்த இடத்துக்கு நான் வந்து போயிட்டாங்க. இப்போ ரிஷாவை வந்து ஜம்ப் பண்ண வைக்கிறாங்க பாருங்கள். இப்படி கையை வந்து ஃபோல்டு பண்ணி வச்சுக்கணுன்றாங்க. ஏன்னா கை ஊனிட்டேன்னா ஏடாகூடமாக பிறண்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை ஃபோல்டு பண்ணி காலையும் ஃபோல்டு பண்ணி வச்சுக்கோன்றாங்க. இங்கே பாருங்கள், ஜம்ப் பண்ணி பாப்பாவை தூக்கி பிடிச்சிடுறாங்க.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அப்படியே லட்டு மாதிரி தூக்கிக்கிறாங்க. ரிஷா ஒரு நிமிஷம் பயந்துட்டே இருந்தா, ஆனால் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணியிருக்கா. மறுபடியும் மறுபடியும் போய் ஒரு 2 டைம்ஸ் அந்த மாதிரி பண்ணா. அதுக்கப்புறம் இப்போ அவங்க அப்பாவை உட்கார வச்சு பண்ணுறேன் அப்படின்றாங்க. ரிஷா சொல்கிறா உட்காருப்பா உட்காருப்பான்னு, வேண்டாமா அப்படின்ட்டு நவுந்துட்டாங்க. அப்புறம் ஒருத்தவங்களை பண்ணதை பார்த்தோன்னே அவங்க அப்பாவுக்கு சரி நம்மளும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு தோணுச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க அப்பாவும் அந்த கேமுக்கு போனாங்க. இப்போ வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டு பார்த்துட்ருக்காங்க. ரியா பாப்பா அவங்க அந்த ஆன்ட்டியோட விளையாடுறத வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. எங்கே போனாலும் ரிஷாக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிட்றாங்களேப்பா ரியாக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பால்ஸில் அந்த ஒரு ரோப்பு கொடுத்துட்றாங்க. அந்த ரோப்லேருந்து அப்படியே பிடிச்சிட்டு வந்து ஜம்ப் பண்ணணும். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸு அப்படின்ட்டு இருந்தால் தான் ஜாலியாக இருக்கும் அந்த இடத்துலையும். அவங்க அப்பா போயிருந்தனால குழந்தைங்களுக்கும் ஹாப்பியாக இருந்தது. ரிஷாக்கு ஒன்றும் ஒரிட் கிடையாது, அவள் தனியாக விளையாடிடுறா. இருந்தாலும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து அப்பா இருக்காங்களான்னு பார்த்துட்டு போகிறாங்க. ரியா பாப்பாவுக்கு தான் அப்பா பின்னாடியே ஒரே விளையாட்டு குட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆனந்தமாக விளையாடிட்டு இருந்தாங்க பாருங்கள் புட்டை. அது வந்து மீண்டு வெளியே வர கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அவங்க அப்பாக்கே. குழந்தைங்களாம் போய் விழுந்துட்டாங்கன்னா எழுந்திருக்கிறது கஷ்டம்தான். இன்னொரு கேம் பக்கத்தில் என்ன ஒரு ரொட்டேட்டர் இருக்குது, அது ட்ரை பண்ணலன்னு நினைக்கிறேன். கவனிக்கல அவங்க அப்பாவும் நானும் கவனிக்கல, பிள்ளைங்களும் கவனிக்க காணோம். அதுக்கப்புறம் அந்த ஜம்பிங் ஏரியாவுக்கு மறுபடியும் ஃபுல்லாக ஜம்பிங் தாங்க. நம்ம வரணும்னு நினச்சாலும் நம்மளுக்கு வர மைண்டே இல்லாத அளவுக்கு அந்த இடத்துல அப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே மைண்ட் ரிலாக்ஸ் ஆக்கிறதுக்காக இங்கே பண்ணி வச்சுருக்காங்க.
Dear jumpers, jumping time for purple color band is over. I repeat, jumping time for purple color band is over. Thank you. Dear jumpers, jumping time for purple color band is over. I repeat, jumping time for purple color band is over. Thank you. Dear jumpers, jumping time for purple color band is over. I repeat, jumping time for purple color band is over. Thank you.
Sky jump பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தாங்க.
Dear jumpers, jumping time for purple color band is over.
குழந்தைங்க
பார்த்து கால் பண்ணுறோம்.
Jumping time for
அப்படியே ஒதுங்கி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்லைட் டைப்பில் ஒரு ஜம்பிங் கொடுத்துருக்காங்க. இது நம்ம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஆனால் வந்து ரிஷா கொஞ்ச நேரம் விளையாடினா இன்ட்ரெஸ்ட் இல்லை அதில். அவங்க அப்பா ஜம்ப் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி தான் ஜம்ப் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அது கொஞ்சம் பயமாக இருந்தோன்னே ரிஷா நவுந்து போயிட்டா. ரியா வந்து ஸ்லைடாக அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க பாருங்கள். எல்லாரும் ஜம்ப் பண்ணுறாங்கன்னா இந்த அம்மா ஸ்லைடு, வீட்டில் இருக்க ஸ்லைடு பத்தலைன்னு சொல்லிட்டு இந்த ஸ்லைடில் போய் ஸ்லைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்படி தாங்க போச்சு இந்த நாள்.
பாருங்கள், அவங்க அப்பாவையும் தூக்கி போட்டு ஜம்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரியாவையும் அது மாதிரி ரிஷாவையும் அந்த மாதிரி ஜம்பிங் போட்டு போட்டு பிடிச்சாங்க. சூப்பராக இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நல்லா மைண்ட் ரிலாக்ஸாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சந்தோஷம் மறுபடியும் வாழ்க்கையில் மறுபடியும் மறுபடியும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு காட்கிட்ட ப்ளெஸ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ எவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றிங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒன்ஸ் டைம் நீங்கள் போய் ஃபேமிலியோடு இந்த இடத்துல ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
உட்காரு உட்காரு. ஆ, கீழே படுத்துக்க. ஒன்று கேட்ச் பிடிப்பாங்க. ஆ.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.